கானா வினோத் இப்ப சொல்லுங்க.
நான் சொன்னேனே,
நீங்க சொன்ன
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பார்வையும் கமருதனையும் சேவ் பண்ணுறதுக்காக விஜய் சேதுபதி செய்த செயல்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மனுஷன் ஒரு தடவை ரெண்டு தடவை முட்டு கொடுக்கலாம். ஒவ்வொரு வாரமும் பாருக்கு அவர் ஏன் முட்டு கொடுக்குறாருனே தெரியல. வாங்க அதை பற்றி பார்த்துடலாம்.
எஸ் பிக் பாஸ்.
போன வாரம் இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச வேலைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்பாருன்னு பார்த்தா,
உங்க ரெண்டு பேருக்கு மைக் வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓரமா உட்காந்துக்கோங்க.
வாரம் ஃபுல்லாக அவங்க செஞ்ச வேலைக்கு மைக்கு வேணாம், நீங்கள் போய் ஓரமாக உக்காருங்க அப்படின்னு சொல்கிறதா சார் தண்டனை? அவங்க மைக் போட்டிருந்தா அவங்கள கேள்வி கேட்கணும், அப்போ அவங்க பதில் சொல்லணும், மக்கள்கிட்ட அவங்க மாட்டிக்குவாங்க அப்படின்றதுக்காக கைட்ட சொல்லிட்டீங்களா?
வினோத் பார்த்துருப்பாரு கண்டிப்பா, உங்களுக்கு தெரியும்ல.
ரூல்ஸை பிரேக் பண்ணி மைக்கை மறைச்சி பேசின அவங்கள விட்டுட்டு நீங்கள் வினோத் கிட்ட போய் கேட்குறீங்க. ஏன்னா யார் உங்களுக்கு பணிஞ்சு பதில் சொல்கிறாங்களோ அவங்கள கேள்வி கேட்குறது தானே சார் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எகுத்து கேட்குறவங்கள எப்படி நீங்கள் கேள்வி கேட்பீங்க?
அவங்க குற்ற உணர்ச்சியை நீங்க ஃபீல் பண்ணீங்களா?
நான் கண்டிப்பா அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணல. அந்த
இங்கவே சொல்லிட்டாரு அவங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சியே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்குறாரு.
கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சிக்கு ஆட்படாத மாதிரி தெரிஞ்சது சார்.
கானா வினோத் இப்ப சொல்லுங்க.
நான் சொன்னேனே,
அவர் முதல்ல சொன்னதே திரும்பவும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
அந்த முட்டை பால்லாம் எடுத்துட்டு போகும்போது அந்த டைம்ல வந்து அவங்க ஷாக் ஆகி நின்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட அவங்களுக்கு அந்த இதுவே இல்லைன்னு சொன்ன.
ஏன்டா திரும்பவும் கேட்குறாருன்னு பார்த்தா மற்ற ஹவுஸ்மேட் சொன்ன பதிலும் இவர் சொன்ன பதிலும் வித்தியாசமாக இருக்குதான். சார் ஒரு அளவு தான் சார். இந்த மாதிரி கிராஸ் கேள்வியெல்லாம் தப்பு பண்ணவங்கள தான் சார் நீங்கள் கேட்கணும். அவங்கள விட்டுட்டு ஒவ்வொரு முறையும் தேவையில்லாத சம்மந்தமே இல்லாத நபரை பிடிச்சி கேள்வி கேட்குறீங்க.
அவர் சொன்ன பதிலுக்கு மத்தவங்க சொன்ன பதிலுக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சுதா? அவர் பூசி முழுகுறான்னு உங்களுக்கு தெரிஞ்சுதா?
சார் அவர் பூசி மொழுவல, இந்த காதலர்களை காப்பாற்ற நீங்கள் தான் சார் பூசி மொழுவிட்டு இருக்கீங்க.
உங்கள்கிட்ட பேசுறதுக்கோ கேட்கறதுக்கோ எனக்கு ஒண்ணுமே இல்லை கானா வினோத். நீங்க உட்காந்து வேடிக்கை மட்டும் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு
சார் அவர் மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் நீங்களும் பிக் பாஸும் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கீங்க அவங்க பண்ணுறத. எத்தனையோ பேர் இந்த வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. இவங்களை கூட்டு வச்சுக்கின்னு நீங்கள் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்படி யார் பேச்சையும் கேட்காத கண்டஸ்டண்ட்டை எதுக்கு சார் உள்ளே வச்சுருக்கீங்க? வெளியே அனுப்புங்க. கேமை தப்பாக விளையாடின ரம்யாவை வெளியே போகிறீங்களா? உங்களை யாரையும் பிடிச்சி இங்கே வச்சில்ல அப்படின்னு சொல்ல தெரியுது. இங்கே ரூல்ஸே மதிக்காமல் ரெண்டு பேர் எல்லாருக்கும் டிமிக்கி கொடுத்துட்ருக்காங்க. அவங்கள எதுவுமே உங்களுக்கு பேச தெரியல சார்.
பாத்துட்டு வாரம் முழுக்க
நாங்களும் பார்த்தோம் சார், நீங்கள் கேள்வி கேட்ட லட்சணத்தில் இந்த ஷோவை வாரம் முழுக்க பார்த்தீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு.
பாரு வந்து அமைச்சு போயிட்டு நான் என் மைக் எடுத்து மாட்டிக்கவா?
ஆமாம் சார், பாரு எது பண்ணாலும் உங்களுக்கு சிரிப்பாக தான் இருக்கும். அவங்க குழந்தல்ல, தூக்கி மடியில் வச்சு கொஞ்சுங்க. உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்த கேள்வியை கேட்டுட்டு போயினே இருக்கிறீங்க. வாரம் முழுக்க ஷோ பார்க்குற எங்களுக்கு தான் எரிச்சல் ஆகுது.
அவங்க சரி நீங்க பயாஸ்டா இருந்திருக்கீங்க, அது ஊருக்கு.
தெரியுது, நீங்க கண்டுபிடிக்கல, நீங்க கேட்கல.
பயாஸ்டாக இருந்தது அமித் மட்டும் இல்லை சார், நீங்களும் தான்.
பாதிப்பும் உங்களுக்கு, பனிஷ்மெண்ட்டும் வீட்டுல கண்டஸ்டன்ட்.
இப்போ நீங்களும் அதான் சார் பண்ணிகிட்ருக்கீங்க. தப்பு பண்ணவங்கள விட்டுட்டு ஹவுஸ்மேட்டே திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுன்னு இருக்கீங்க.
மைக்கு மாட்டினா மாட்டட்டும், மாட்டாலும் போட்டோம், அது பிக் பாஸ் பார்த்து பாரு.
அவங்க மைக் போடாததுனால அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து நல்ல விதமாக அட்ரஸ் பண்ணது தப்பு, அவங்க மைக் இல்லாமல் பேசுனது ரைட்டு அப்படி சொல்ல வரீங்களா சார் நீங்கள்?
மற்ற கண்டஸ்டன்ட் இருந்துட்டு போறேன் வீட்டு தலைவர் சொல்லி முடிவு எடுக்க வேண்டியதானே?
நீங்கள் ஒவ்வொரு வாரமும் இவங்கள விட்டு கொடுக்காம முட்டை தூக்கின்னு ஓடியாந்தீங்கன்னா இதுதான் சார் நடக்கும்.
இப்போ ஏதாவது ஒன்று அட்ரஸ் பண்ணாங்களா அப்படி?
கேட்டாங்க பார்த்தீங்களா, எதையாவது ஒன்று அட்ரஸ் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்போ தான் சார் இவங்கள ஸ்ட்ரைட்டாக கேள்வி கேட்க போகிறீங்க? இவங்க பண்ணுற தப்பையெல்லாம் மற்ற ஹவுஸ்மேட் மேலே திருப்பி விட்டு இவங்க தப்பே பண்ணாத மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. இதை எப்போ தான் சார் மாற்ற போகிறீங்க? நீங்கள் அதை மாற்றாத வரைக்கும் இதான் சார் நடக்கும்.
பட் ஆனால் இது வரேன், எனக்கு எனக்கு இது வந்து வாரம் வாரம் நடக்கிற ஒரு விஷயம் தான்.
எவ்வளோ அசால்ட்டாக இது வார வாரம் நடக்கிற விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள்.
பாரு அண்ட் கம்ருதன் மைக் எடுத்து மாட்டிக்கோங்க.
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே. இதெல்லாம் ஒரு தண்டனையா? இப்படி பண்ணால் இவங்க அடுத்த வாரமும் அதே தான் பண்ணுவாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ அவ்வளோதான். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.
நான் உங்களை மீண்டும் நாளை சந்திக்கிறேன். உங்க அனைவரையும் thank you so much. Thank you.